வணக்கம் நேயர்களே. சர்வதேச யோகா தினத்தை ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 21ஆம் தேதி உலகமெங்கும் நம்ம இந்த தினத்தை பெருமையோடு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதுவும் இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினருக்கு யோகானாலும் தெரியறது கிடையாது, அதனுடைய ஹிஸ்ட்ரிங்கிறதும் தெரியறது கிடையாது. அவங்களுக்காக ஒரு சின்ன குறிப்பு சொல்லணும் அப்படின்னா, இந்த யோகா தினம் எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய பெரும் முயற்சியால் ஐக்கிய நாடுகள் சபை யோகாவினுடைய முக்கியத்துவத்தை ஏற்றுக்கொண்டு யோகா தினத்தை ஒரு சர்வதேச யோகா தினமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஜூன் 21ஆம் தேதியை சர்வதேச யோகா தினமாக அறிவித்தது. அன்றிலிருந்து 2015ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் தேதி முதன்முறையாக பிரதமர் நரேந்திர மோடியின் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் நாம் இதை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் யோகா குறித்த விழிப்புணர்வை இளைஞர்கள், முதியவர்கள், பெண்கள் இவர்களிடமெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான யோகா நிகழ்ச்சிகளை நாம் பெரும் திரளான மக்கள் கூடும் இடங்களில் யோக வல்லுநர்களை கொண்டு நடத்தி வருகிறோம். யோகா என்பது உடலையும் மனதையும் இணைக்கும் ஒரு பாலமாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற எந்திரமயமான உலகத்தில் மனிதர்கள் நோய்களுக்கு ஆளாகிறார்கள். அதைவிட மிக முக்கியமானது மன அழுத்தம். மன அழுத்தத்தை போக்குவதற்காகவும் இந்த யோகா பயன்படுகிறது. இவற்றிலிருந்து நாம் எப்படி விடுபட வேண்டும் என்று நாம் யோசித்த போது நமக்கு கிடைத்த ஒரு அருமருந்து தான் இந்த யோகா என்பது. இந்த யோகாவின் முக்கியத்துவத்தையும் யோகாவிலிருந்து நாம் பல்வேறு விதமான நோய்களையும் நாம் யோகா மூலமாக தீர்க்க முடியும் என்று யோக வல்லுநர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். யோகா மற்றும் ஆசனங்களுடைய முக்கியத்துவத்தை வளரும் தலைமுறையினருக்கு கற்பிக்க வேண்டும் என்பதற்காக கிராமங்கள் மற்றும் நகரங்கள் பல இடங்களில் யோகா பயிற்சி மையங்கள் இன்று செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் மேலும் யோகா மற்றும் ஆசனங்கள் குறித்த பல்வேறு தகவல்களையும் வளரும் தலைமுறையினருக்கு இதை நாம் எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது பற்றியும் கலந்து உரையாட வந்திருக்கிறார் தமிழ்நாடு Heartfulness இன்ஸ்டிடியூட்டின் மாநில பொறுப்பாளர் எஸ். பிரகாஷ் அவர்கள். முதலில் நாம் அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம், யோகா என்றால் என்ன என்பதை முதலில் இருந்து நாம் ஆரம்பிப்போம்.
ஐயா வணக்கம். யோகான்ற விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக சான்ஸ்கிரிட்டில் யுஜ் அப்படின்ற வார்த்தையிலேருந்து வந்த ஒரு விஷயம். யுஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு விஷயங்களை இணைக்கக்கூடியது. ஒரு ஒய் மாதிரி ஒரு குச்சியை யோசிச்சு பாருங்கள், அதில் ரெண்டு குச்சிகள் வரும், ஒரு இடத்துல சேரும், அதுக்கப்புறம் அது ஒரு குச்சியாக மாறும். இதை போன்று இரண்டு விஷயங்களை ஒன்றாக இணைக்கக்கூடிய விஷயமாக யோகான்றது முதல்ல வர ஆரம்பிச்சது. இந்த யோகான்ற விஷயத்தை இன்னைக்கு நம்ம பேசுவதற்கு 5000 வருடங்களுக்கு முன்னாலேயே இதை ரொம்ப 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 தீர்க்கமாக பார்த்து இதன் மூலமாக மனிதர்களுக்கு என்ன கிடைக்குன்றத பதஞ்சலி மகாமுனிவர் அப்படின்னு சொல்லி அவர் இதை பற்றி பல ஆராய்ச்சிகள் செஞ்சு பல ஸ்லோகங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க, கருத்துக்கள் இதை எழுதி வச்சுட்டு போனார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த யுஜ்ஜுன்ற விஷயம் சேருதல் அப்படின்றது எது இரண்டு பிரிந்து இருக்கிறதோ, எது இரண்டு சேர வேண்டுமோ அது இரண்டும் இணைவதற்கான ஒரு பாதைன்னு சொல்லி சொல்றார். அவர் எடுத்துட்டது பார்த்தீங்கன்னா begin with end in mind, கடைசியிலிருந்து பின்னாடி வரணும்னு சொன்னால் மனிதனும் கடவுளும் பிரிந்திருக்காங்க, அவங்க ஒன்றாகணும். அவங்க இரண்டும் ஒன்றாகணும் அப்படின்ற போது நேரடியாக இது சொன்னால் மக்களுக்கு புரியாது. அது புரிவதற்காக அவர் என்ன பண்ணார்னா சில விஷயங்களை தயார் பண்ணி, இப்போ நம்ம நேரடியாக பிறந்த குழந்தை போய் காலேஜில் சேர்த்தோன்னா அது ஒன்றும் புரியாது. அது முதல்ல ஒரு கிண்டர் கார்டன், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், 5, 10, 12ஆம் கிளாஸ் அப்படி போகணும். அதே மாதிரி அவர் இதை தொகுத்து 8 படிகளாக அஷ்டாங்க யோகா அப்படின்னு சொல்லி கொண்டாந்தார். அதில் அவர் முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, நம்மளுடைய வாழும் முறையை முதல்ல சரி செய்து இணைக்க வேண்டும் அப்படின்றதுக்கு 2 படிக்கட்டுகளை கொடுத்தார். யமம், நியமம் அப்படின்ற 2 விஷயங்கள். யமம் என்பது என்ன அப்படின்னு சொல்லிங்கன்னா, அவர் ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை. யமன்ற வார்த்தை யமன் அப்படின்ற ஒரு சன்ஸ்கிருத வார்த்தை. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். யமன்னா யாருன்னா நம்மளுடைய வாழ்க்கையை முடிக்க வந்த ஒரு கடவுள் நம்ம நினச்சிப்போம். ஒரு யமனை சந்திச்சதுக்கு அப்புறம் நம்ம உடம்புக்கு என்ன ஆகும்? அது நம்மளுடைய உடலானது புதைக்கப்படும் அல்லது எரிக்கப்படும். இதை போன்று யமம்ன்றது அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்கு தேவையில்லாத சில விஷயங்களை நம்ம விட்டொழிக்கணும், எரிக்கணும். அதனால் அதுக்கு யமம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு 5 கருத்துக்களை வைக்கிறார். சரி, தேவையில்லாத விஷயங்களை நான் எரிச்சிட்டேன் அப்படின்னா எதோட போய் சேரணும் அடுத்த ஸ்டெப்பு. அங்கே அழகாக சொல்றாரு நியமங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நியமங்கள், யமங்கள்ன்றது எதிர்மறைகள், நியமங்கள்ன்றது நேர்மறைகள். இந்த 5 நேர்மறைகளை அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த 5 நேர்மறைகளுடன் நீங்க சேரும்போது மனதளவில் உங்களுடைய வாழ்க்கையானது சீர்படுகிறது. இது முதல் 2 ஸ்டெப். 8 படிக்கட்டு, 4 நிலைகள். சரி, மனசு செட் ஆயிடுச்சு, அப்புறம் அடுத்தது என்ன? கடவுளை நோக்கி போகக்கூடிய வழி, இல்லை தன்னை உணர்தல் என்ற வழி அப்படின்ற போது அடுத்து 2 விஷயங்களை வைக்கிறார். 3வது 4வது படிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது ஆசனாஸ், பிராணாயாமம் அப்படின்னு சொல்லி சொல்றார். மனிதனுக்கு கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் தான் அவனுக்கு இந்த உலகில் வாழ்வதற்கு, வாழும்போது செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அவனுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்படின்னா என்னுடைய மூச்சை நான் சரியா பிரயோகிக்கணும். சங்க இலக்கியங்கள் ஆரம்பிச்சு சித்தர்கள்லாம் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் பிறக்கும்போது அவனுக்கு எவ்வளோ வருஷன்றது வாழ்க்கை நிர்ணயிக்கப்படலை, எவ்வளவு மூச்சுன்றது வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது மினிமம் 120லேருந்து 140 வருடங்கள் வாழ்வதற்கான மூச்சு அவனுக்கு உள்ள கொடுக்கப்படுகிறது.
இந்த மூச்சை அவன் எப்போ சரியாக விடுறானோ அப்போ தான் அவனால் 120லேருந்து 140 வருஷம் வாழ முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய பதட்டமான நிலையிலும் நமக்கு வரக்கூடிய அன்றாட பிரச்சனைகளிலும் மூச்சு பயிற்சின்ற பிராணாயாமன்ற விஷயத்தை கற்றுக்காததுனாலையும் நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 40லேருந்து 45 முறை மூச்சு விடுறோம். நீங்களே இந்த நிகழ்ச்சியை கேட்குறவங்க கூட அப்சர்வ் பண்ணி பார்க்கலாம். ஒரு நிமிஷம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் சாதாரண வேலை செய்யும் போது நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு 40லேருந்து 45 முறை மூச்சு விடுவீங்க. ஆனால் சித்தர்களும் நம்மளுடைய சங்க இலக்கியமும் நம்மளுடைய பதஞ்சலி மகாமுனிவருடைய யோக சூத்திரங்களும் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நிமிஷத்துக்கு 6லேருந்து 8 முறை மூச்சு விடணும். இப்படி விடும்போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தானாகவே சால்வ் ஆகுன்றதும் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறாங்க. கபாலபாட்டி இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வரும்போது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது தியானம் அப்படின்ற 7வது படிக்கு வரும்போது இது எப்படி நம்ம ஃபிட் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 2வது படி, 3வது படி, 4வது படி வந்து நம்ம பிராணாயத்துக்கு வரும்பொழுது என்னுடைய உயிர் மூச்சை வேகமாக விட்டுட்டேன்னு சொன்னால் என்னோட வாழ்க்கையானது சுருங்கிடுறது, என்னுடைய வாழ்க்கையினுடைய தரமானது குறைந்து விடுகிறது. இதை புரிவதற்காக பிராணாயாமம். இதை பிராணாயாமம் செஞ்சு என்னுடைய உடலையும் என்னுடைய மனதையும் என்னுடைய பிராணத்தையும் என்னுடைய காத்து விடக்கூடிய அந்த சுவாசத்தையும் சரி செய்யும்போது அடுத்த 2 ஸ்டெப்பை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. பிரத்யாகாரா, தாரணான்னு 2 ஸ்டெப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த பிரத்யாகாரான்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதி ஆகாரா அப்படின்ற சன்ஸ்கிரிட் வார்த்தையிலேருந்து எடுத்தது. பிரதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லலாம், கொடுக்காமல் இருப்பது. ஆகாரம்னா உணவு. எதற்கான உணவை கொடுக்காம நிறுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா மனதிற்கான எண்ணங்களை வெளியிலிருந்து வரக்கூடிய சலனங்களை கட் பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்ண முடிக்கிறோம். ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு மாதிரி நல்லா நடக்கணும், கண்ண முடிக்கிறோம். எதற்காகனா வெளிப்புறத்தில் வரக்கூடிய சலனங்கள் என்னுடைய மனதை சஞ்சலப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இதை நம்ம உள்ளே வாங்கும் பொழுது அடுத்த ஸ்டெப்பானது பார்த்தீங்கன்னா 6வது ஸ்டெப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாரணான்னு சொல்லி சொல்லுவாங்க. தாரணா அப்படின்னு பண்ணால் கான்சன்ட்ரேஷன். என்னுடைய வெளிப்புற விஷயங்களை உணவை கட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னால் உள்நோக்கி பார்க்க முடிகிறது. அப்போ தான் நீங்கள் ரமண மகரிஷி கேட்ட கேள்விகள், who am I, நான் ஏன் பிறந்தேன், நான் எதற்காக வந்திருக்கேன், நான் என்ன சாதிக்கணும், வெறும் பொருள் உலகம் சார்ந்த சாதனைகளா அதை தாண்டிய சாதனைகளான்றது உங்களுக்கு எண்ணங்கள் வர ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு வரும் பொழுது ஒரு மாணவனுக்கு எப்படி பள்ளியில் 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் வரும்போது அடுத்த லெவல் புரியுதோ, அப்போ எனக்கு புரியுது என்னை மீறி ஒரு உயரிய சக்தியுடன் நான் கலந்து கொள்ள வேண்டும். அது கிறிஸ்துவோ புத்தரோ சைவமோ வைணவமோ. அப்போது எப்பொருள் எங்கேருந்து இருந்தாலும் அதை மெய்ப்பொருள் உள் சென்று காண்பது அறிவுன்றதான் உண்மையான வார்த்தை. அப்போ உள்முகமாக சென்று காண வேண்டும்ன்றதை 7வது படியாக தியானம்ன்ற விஷயத்தை பதஞ்சலி மகாமுனிவர் கொடுக்குறார். இந்த தியானம்ன்றது என்ன? வெளிப்புற விஷயங்களை கட் பண்ணி உள்ள எனக்கு இருக்கக்கூடிய இயற்கை சக்தியுடன் நான் உள்ளே செல்லக்கூடிய ஒரு டெக்னிக். இது செய்யும் பொழுது 8வது நிலைக்கு நம்ம வந்து சேர்றோம். சமாதின்னு சொல்லுவாங்க. சமாதி என்பது சம ஆதி அப்படின்ற வார்த்தையிலேருந்து வந்தது.
ஆதி நிலையில் இந்த உலகங்கள் உருவாகும் போது பிரபஞ்சம் எந்த நிலையில் கடவுள் இருந்தாரோ அந்த நிலையை எட்டாவது நிலையில் உட்கார்ந்த இடத்துலேருந்தே கொண்டு வர முடியுன்றது தான் சமாதி. இந்த 8 ஸ்டெப்பும் இன்டெகிரேட் பண்ணுறது யோகா. நம்ம நிறைய பேர் பார்த்துறோம், என்ன நினைக்கிறோன்னா வாழும் முறை யமா நியமால முடிஞ்சிருது. அடுத்தது உடல், உடல் சார்ந்த மூச்சு, ரெண்டாவது மூணாவது நாலாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருது. இன்டலெக்சுவலாக நான் நிறையா படிக்கணும் முன்னேறணும்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது அஞ்சாவது ஆறாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருது. இதை மீறிய உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்தியுடன் இணைஞ்சு பிரபஞ்ச சக்தியை என்னுடன் உள்ளே கொண்டு வரணும் போது ஏழாவது போய் அதுலேருந்து எட்டாவதுக்கு வரும். இந்த யோகான்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புஃபே சிஸ்டம் மாதிரி, உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இருப்பதற்குள் பெஸ்ட்டு ஃபுட்டை சாப்பிடணுன்னா ஏழாவது எட்டாவதுக்கு போகலாம். இல்லை முதல்ல வாழ்வு முறைன்னா ஒன்றாவது ரெண்டாவது, உடல் சார்ந்ததுன்னா மூணாவது நாலாவது, மனம் சார்ந்ததுன்னா அஞ்சாவது ஆறாவது, இப்படி நம்ம பார்க்கலாம் சார்.
இப்போது யோகாவில் வந்து அஷ்டாங்க யோகா அப்படிங்கிறத பற்றி நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்தீங்க. இப்போ வந்து இந்த ஜூன் 21ஆம் தேதியை தான் நம்ம வந்து சர்வதேச யோகா தினமாக வந்து கொண்டாடுறோம். அது பர்டிகுலராக அந்த ஜூன் 21 தான் அப்படிங்கிறது வந்து தேர்ந்தெடுத்ததற்கு வந்து ஏதாவது அறிவியல் காரணம் இருக்கா?
சயின்டிஸ்டெல்லாம் பல விஷயங்கள் காரணங்கள் சொல்கிறாங்க சார். ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 21 மார்ச், 21 ஜூனு, 21 செப்டம்பர், 21 டிசம்பர், இந்த 4 நாட்களும் நம்மளுடைய 4 சீசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள் அது மாறுவதற்காக வச்ச தினங்கள். 21 மார்ச் பார்த்தீங்கன்னா சம்மர் பிரேக் ஆகி வரக்கூடிய தினம். 21 ஜூனுன்னு சொல்லி எடுத்தீங்கன்னா சம்மர் மேக்சிமம் சூரியன் காலங்காத்தால வெளியில் வந்ததுக்கப்புறம் நைட் அஸ்தமனத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் டைம் இருக்கிற இடம். 21 பார்த்தீங்கன்னா திரும்பி அது ஒரு பேலன்ஸில் வந்து ஒரு 21 மார்ச்சும் 21 செப்டம்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் ஒரு இரவும் அநேகமாக ஒரே நேரத்தில் இருக்கும். 21 டிசம்பருக்கு போயிட்டீங்கன்னா இரவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், பகல் கம்மியாக இருக்கும். இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது மேக்சிமம் என்ன, இன்னைக்கு உலகத்தில் நீங்கள் சூரியன் எடுத்துட்டீங்கன்னா இந்த உலகம் 2 நாள் கூட இருக்காது. சூரியன்லேருந்து நம்ம ஒரு 1000 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டோம்னா நம்மளுடைய உயிரினங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அது சரியான அந்த தட்பவெட்ப நிலை இருப்பதற்கு காரணம் நம்மளும் நம்ம இருக்கக்கூடிய சூரியனும் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் பொறுத்தது. கொஞ்சம் கிட்டக்க போயிட்டோம்னா எரிஞ்சிருவோம், தள்ளி போனோன்னா நம்ம வந்து இப்போ ஐஸ் ஏஜுக்கு போயிடுவோம். இந்த டிஸ்டன்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுனா சூரியன்லேருந்து வர சக்தியை நம்ம வாங்கிறதுக்கு தெரியணும். இதை புரிவதற்காகவும் சூரியனுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய வாழ்க்கையும் எப்படி சேர்ந்து இருக்கணுன்றதுக்காகவும் புரிய வைப்பதற்காக இந்த 21 ஜூன்ன்றதை சூஸ் பண்ணாங்க.
நேயர்கள் இதுவரை கேட்டது யோகா ஓர் அறிமுகம். பகிர்ந்து கொண்டவர் தமிழ்நாடு Heartfulness இன்ஸ்டிடியூட்டின் மாநில பொறுப்பாளர் எஸ். பிரகாஷ் அவர்கள்.
தினசரி யோகா செய்வதனால் சுறுசுறுப்பாக இருந்திடலாம். தினசரி யோகா செய்வதனால் சுறுசுறுப்பாக இருந்திடலாம், புத்துணர்ச்சியை உணர்ந்திடலாம், உற்சாகமாக இருந்திடலாம், புத்துணர்ச்சியை உணர்ந்திடலாம், உற்சாகமாக இருந்திடலாம். சிந்தனையில் என்று தெளிவிருக்கும், செய்கின்ற செயலில் ஜெயம் இருக்கும். சிந்தனையில் என்று தெளிவிருக்கும், செய்கின்ற செயலில் ஜெயம் இருக்கும். இளமை வளர்ந்திட முதுமை கரைந்திட தேகம் பொன்னிறமாய் ஜொலிக்க, நம் தேகம் பொன்னிறமாய் ஜொலிக்க உடலினை உறுதி செய்வோம், அதற்கு உன்னத கலையாம் யோகாவை கற்றிடுவோம். உடல் நலத்தினை பேணிடுவோம், அதற்கு உயர்ந்த கலையாம் யோகாவை கற்றிடுவோம்.
இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி வரும் வியாழக்கிழமை அன்று காலை 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகும்.